நான் என்ன உங்ககிட்ட சொல்ல வரேன்னா, ஆக்சுவலா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் களம் வந்து ஒரு வருடத்திற்கு முன்பாகவே அந்த காய்களை நகட்ட ஆரம்பித்தார்கள். அதாவது இந்த சுழன்று அடிப்பது என்பார்கள். கபடி விளையாட்டுல அந்த ரைடர் பாடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவருடைய ஒரு வேகமானவர், துடிப்பானவர், தொட்டா அப்படி பந்து மாதிரி எகிரி எல்லாரையுமே அவுட் பண்ணக்கூடியவர் அப்படின்னா அந்த லைன் கட்டி அவரை வந்து பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இவரும் பரசி அடிப்பார். அவுட் ஆகக்கூடாதுங்கிற பயத்தில் வந்து பிடிக்க மறந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அரசியல் களத்தை தான் தற்போது இருக்கக்கூடிய பிஜேபியில் சில பிரிவுகள் உண்டாவதாகவும், அது களத்தை மாற்றுவதாகவும், அது லேசாக அவர்களே தூண்டிலை போடுகிறார்கள், அவர்களே மீனை பிடித்து விடுகிறார்கள் என்பது போல ஊடகங்களும் அதை அதை அந்த விஷயத்தை பரபரப்பாக்கி மிகைப்படுத்தி ஏதோ ஒரு பெரிய புதிய திருப்பம் இருப்பதை ஏற்கனவே அறிந்த ஒன்றுதான். அதை சஸ்பென்ஸாக இருப்பதாக மக்களிடையே காட்டுவதுதான் ஒரு சந்தேகத்தை உருவாக்குகின்றது. ஏனென்றால் இப்படித்தான் அனைவருமே நடிப்பார்கள். இந்த உலகமே, இந்த அரசியல் களமே, இந்த தேர்தல் களமே ஒரு நாடகம் என்பதை நடக்கக்கூடிய கூத்துக்கள் நிரூபிப்பதால் பார்வையாளர்களாக இருக்கக்கூடிய மக்கள், நீங்கள் என்ன வேண வேண்டுமானாலும் நடித்துவிட்டு போகுங்கள், நாங்கள் இதை ஒரு சினிமாவாக பார்க்கிறோம் என்பதாக எடுத்துக்கொள்வார்கள். ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி இதை ஒரு சினிமாவா எடுத்துக்கொண்டால் கூட, அரசியல் களம் என்பது ஏதோ விளையாட்டு போக்கல்ல, அது ஒரு நிர்வாக அமைப்பு, ஜனநாயகத்தினுடைய கட்டமைப்பு. அப்படி பார்க்க போனால் ஜனநாயகத்தினுடைய அனைத்து வழிமுறைகளும் முறைப்படி என்பதில்லாமல் மெஜாரிட்டியினுடைய அடிப்படையில் முடிவெடுக்கப்பட்டு விடுகிறது. பத்திரிகை துறை மிகவும் நசுக்கப்பட்டதோ அல்லது தன் தன்னுடைய முழுமையான ஆயுத கூர்மையை இழந்திருக்கிறதோ, அது அப்படி பழக்கப்பட்டு விட்டதோ என்ற ஒரு ஐயம் எழுகிறது. ஆக தொடர்ந்து இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் நடைபெறக்கூடிய இந்த தேர்தல் கூத்து தமிழ்நாட்டிலும் இந்த வாரேதான் அமைந்து வரும் என்பது எல்லோரும் எதிர்பார்த்த ஒன்றாக இருக்கிறது. ஏதோ ஒன்று நடக்கும், நடப்பதை யாரும் தடுக்க முடியாது. நடந்த பிறகு அது தகுதத்தம் என ஆகிவிடும் என்பதாகத்தான் இருக்கின்றது நிலைமை.
அறநூறு ரூபாய் மட்டுமே.